Hello, welcome to all. இன்றைக்கி நான் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து உலக இரத்த சோகை தினம். அதாவது நம்ம நாட்டில் வந்து 6 மாதத்துலேருந்து 5 வயசில் இருக்க குழந்தைங்கள்ல 100ல் 67% பேருக்கு வந்து ரத்த சோகை இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களால் நம்ப முடியுதா? அது தாங்க உண்மை. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம சாப்பாடு குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுல வந்து அயன் கண்டென்ட்டு நம்மளே அறியாமல் கம்மியாக கொடுக்குறது தான் இதுக்கான காரணம். இதுக்காண்டி பயப்பட வேண்டிய அவசியம் ரொம்ப கிடையாது. இப்போ இருந்தே நீங்கள், அதாவது 7-8 மாதத்துலேருந்து நீங்கள் இப்போ தான் சாப்பாடு குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா, இதே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதாவது இந்த மாதிரியான குழந்தைங்களோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, விடாமல் ரொம்ப மூச்சு கட்டிட்டு அழுவாங்க இல்லையா, அது ரொம்ப டயர்டாகவே இருப்பாங்க. சாப்பாடு சுத்தமாக சாப்பிடவே மாட்டாங்க, ரொம்பவே டோட்டலாக அவாய்ட் பண்ணுவாங்க. கல் மண் சுண்ணாம்பு இதெல்லாம் சுரண்டி தின்னுட்ருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தாலும் வந்து கண்டிப்பாக அது ரத்த சோகைக்கான ஒரு 80% அறிகுறி தான் கன்ஃபார்மாக. Because என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அந்த என்ன ரொம்ப டயர்டு, எப்போவுமே வந்து ரொம்ப டயர்டாக வீக்காகவே இருப்பாங்க, அந்தளவுக்கு ஆக்டிவிட்டியாக இருக்க மாட்டாங்க. இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கான சொல்யூஷன் இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயன் சிரப் தரது. அயன் சிரப் தரது அப்படிங்கிறதையும் தாண்டி அசைவ உணவு நல்லா சாப்பிடக்கூடிய குழந்தைங்க சேர்க்கக்கூடிய ஆளுங்க நீங்கள் அப்படின்னா டெய்லி வந்து முட்டை கொடுத்துருங்க. மீன், ஈரல் இந்த மாதிரி பாகங்கள் வந்து கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து நல்லா ப்ளட் இன்க்ரீஸ் ஆகும். வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களா இருந்தால் கீரை, பீட்ரூட்டு, பேரிச்சம்பழம் இந்த மாதிரியானது வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து ப்ளட் இன்க்ரீஸ் ஆகும். நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸுமே குழந்தைங்களுக்கு கன்ஃபார்மாக பவுட்ரு பண்ணி அதை மில்கில் ஆட் பண்ணி ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் கொடுங்க. இப்போது இந்த அனீமியாவை வந்து ப்ளட் டெஸ்ட்டே பண்ணாமல் நீங்களே எப்படி கண்டுபிடிக்கலாம் வீட்டிலேயே அப்படின்னு ஈஸியாக பார்த்தீங்கன்னா, குழந்தையோட கையும் நம்ம உள்ளங்கையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தையோட உள்ளங்கை வந்து பிங்க் கலரில் இருந்தது அப்படின்னா அது நார்மல், இல்லை ஒயிட் கலரில் இருந்தது அப்படின்னா கன்ஃபார்மாக அவங்க வந்து அயன் டெஃபிஷியன்சியில் இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அவங்களுக்கு இப்போயே ஃபுட் சேஞ்ச் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய குழந்தைகள் நல தகவல் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். Thank you.